தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பாலைவனத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்படுவார். எவ்வாறு உயர்த்தப்பட்ட பாம்பினை மக்கள் கண்டு உயிர் பிழைத்தார்களோ, அதுபோல இந்த இறைமகன் மீது நம்பிக்கை கொள்பவரும் நிலை வாழ்வு, அதாவது மரணமில்லாத பெருவாழ்வு பெறுவார். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது யாவரும் அறிகிலார். அன்பே சிவமாய் யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திடுவாரே என்று நாம் வாசித்திருக்கின்றோம். இறைவன் வேறு, அன்பு வேறு அல்ல. இறைமகன் இயேசு தன்னை சிலுவையிலே கையளித்தது அன்பினுடைய வெளிப்பாடு. அன்பு தன்னையே இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகின்றது. இந்த அன்பின் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்பது இந்த அன்பை நாம் ஏற்றுக்கொள்வது, இறைவனை நாம் ஏற்றுக்கொள்வது. சிறு குழந்தையாக இருந்த பொழுது நமது பெற்றோர் யார் என்று நமக்கு தெரியாது. நாம் அறிவு தெளிவு பெற்ற பின்பாடு நமது பெற்றோர் யார் என்பதனை நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த பெற்றோரை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். இவர்கள்தான் நம் பெற்றோர் என்பதனை நாம் நம்புகின்றோம். எப்படி எனில், அவர்கள் நம்மை பேணி வளர்க்கின்ற முறை, அவர்கள் நமக்கு செய்த தியாகத்தை நினைத்து நாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்றோம். அவர்களை நம் பெற்றோராக நம்புகின்றோம். அதுபோல இந்த இறைவனுடைய தியாகத்தை, இந்த அன்பின் வெளிப்பாட்டை, அன்பு தன்னை வெளிப்படுத்தியதை நாம் ஏற்றுக்கொள்வது என்பது இறைவன் மீது நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கை. இயேசு தன்னை ஏன் கொடூரமான சிலுவை மரணத்தில் கையளித்து நமக்கு மீட்பு கொடுக்க வேண்டும்? வள்ளுவர் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அந்த என்பும் என்பது எழும்பு. அதாவது புராணத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அரக்கர்களை அழிப்பதற்கு, ஏனென்றால் அவர்கள் தேவர்களையும் மனிதர்களையும் அழிக்க துவங்கிவிட்டார்கள். அவர்களை அழிப்பதற்கு ஒரு வஜ்ராயுதமானது தேவைப்பட்டது. அப்பொழுது ஒரு முனிவரிடம் அவருடைய முதுகு தண்டை கேட்கின்றார்கள். மனிதன் என்றால் நிமிர்ந்து நிற்கக்கூடியவன். முதுகு தண்டை இழந்தால் அவருடைய நிலை என்ன ஆகும்? ஆனால் அம்முனிவர் தன்னுடைய முதுகு தண்டை ஆயுதம் செய்வதற்காக கையளித்தார். தன் உயிரை கொடுத்தார். இயேசுநாதர் கூட சொல்லுகின்றார், நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு வேறெதுவும் இல்லை என்று சொல்லுகின்றார். இறைவன் நாம் வாழ்வதற்காக தம் உயிரை கையளித்தார் என்கின்ற உண்மை பொருள், அதாவது அன்பினுடைய வெளிப்பாடை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு இன்றைய வழிபாடானது நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அவ்வாறு அந்த இறைவனை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் மரணம் இல்லாத வாழ்வை, அதாவது நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். இந்த நிலை வாழ்வு என்பது மரணம் இல்லாமல் வாழ்வது, மரணித்தாலும் உயிர் பெற்று மரணத்தை வென்று வாழ்வது. உறங்கி உணர்ந்து எழுந்தவர் போலே செத்தவரெல்லாம் சிரித்தாங்கு எழுந்திட செய்தருள் அருட்பெருஞ்சோதி என்று சொல்லப்படுகின்றது. தூக்கத்திலிருந்து எழுவது போல மரணத்திலிருந்து நாம் இறைவனால் எழுப்பப்படுவோம் என்கின்ற உண்மை பொருளை இது நமக்கு எடுத்துரைக்கின்றது. இறைவனை நாம் ஏற்றுக்கொண்டோம், அவரை நம்புகின்றோம் என்பதனை நாம் நமது வழிபாட்டின் மூலமாக வெளிப்படுத்துகின்றோம். சைவ சித்தாந்தத்திலே பார்க்கின்ற பொழுது சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லப்படுகின்றது. நம்மிலிருந்து பிரிந்தவர்களை பார்க்கின்ற பொழுது கத்தோலிக்க திருச்சபையிலே அவர்கள் சிலையை வழிபடுகின்றார்கள். இறைவன் அங்கு இல்லை, விவிலியத்தில் அவ்வாறு சொல்லப்படவில்லை என்றெல்லாம் அவர்கள் எதிர்மறையாக இருக்கின்றார்கள். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது மோசேவால் வெண்கல பாம்பு ஒன்று செய்து உயர்த்தப்பட்டு பாம்பு கடித்தவர்களெல்லாம் அந்த வெண்கல பாம்பை கண்டு உயிர் பிழைக்கின்றார்கள். அது ஒரு சிறுபம்தான், சிலைதான். சிலை வழிபாடு என்பது தவறானது அல்ல. ஒவ்வொருவரினுடைய ஆன்ம பக்குவத்திற்கு ஏற்றாற்போல் நாம் வழிபடுகின்றோம். ஒரு பள்ளிக்கூடம் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு என்று பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வைத்திருக்கின்றோம். ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கின்ற எல்லோருக்கும் ஒரே பாடத்திட்டமானது கிடையாது. அவரவர்கள் பக்குவத்திற்கு ஏற்றமாறு பாடமானது புகற்றப்படுகின்றது. சரியை என்று பார்க்கின்ற பொழுது ஒரு பயபக்தியோடு இறைவனை வணங்குவது, புறத்தே வழிபடுவதற்கு பெயர்தான் சரியை. முதன் முதலில் நாம் இறைவனை வழிபடுகின்ற பொழுது அன்பினால் வழிபடுவது இல்லை, மாறால் பயத்தால் வழிபடுகின்றோம். அந்த தெய்வ பயமானது நமது குடும்பத்திலிருந்து நமக்கு கற்பிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது இது ஒரு புறத்தே இருக்கின்ற வழிபாடு. மிதிவண்டியை செலுத்துகின்ற சிறுவர்கள் கோயிலை கண்ட பிற்பாடு இருக்கையிலிருந்து எழுந்த வண்ணமாக கோ கோவிலை பார்த்து கும்பிடுவார்கள், அல்லது பிதாசுதன் பரிசுத்தாவி என்று சிலுவை அடையாளம் அவர்கள் வரைவார்கள். இது சரியை வழிபாடு. கிரியை என்பது புறமும் அகமும் சேர்ந்த ஒன்று. யோகம் என்பது முழுக்க முழுக்க ஒரு அக வழிபாடு. ஏனென்றால் அந்த யோகிகளுக்கு கோவிலோ சிறுபமோ எதுவும் அடையாளமோ தேவையில்லை. இவை மூன்றினுடைய பயன்தான் ஞானம். ஞானம் என்பது கூட ஒரு வகையான வழிபாடுதான் என்பதனை சைவ சித்தாந்தமானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. பெரிய புராணத்தை உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட இறைவனுடைய நிலை என்று பார்க்கின்ற பொழுது எவராலும் அறிந்து கொள்ள முடியாத நிலை.
இறைவனை நம் அறிவுக்கு உட்படுகின்ற ஒரு நிலையாகவும் பார்க்கின்றோம். தடத்த நிலை, சொரூப நிலை என்று. தடத்த நிலை அறிவுக்கு உட்பட்ட நிலை, சொரூப நிலை என்பது இறைவன் நமக்கு அறிவுக்கு அப்பாற்பட்டவன். இந்த தடத்த நிலையில்தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற நான்கு வகையான வழிபாடை நாம் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் நம் ஆன்ம பக்குவத்திற்கு ஏற்றார் போல சிலையையோ அல்லது ஒரு படத்தையோ ஏதேனும் ஒரு அடையாளத்தையோ கோவிலுக்குள் வந்து வணங்குவதையோ நாம் முறையாக வைத்திருக்கின்றோம். இறைவனை நாம் ஒவ்வொருவரும் நம் ஆன்ம பக்குவத்திற்கு ஏற்ப நாம் வழிபடுகின்றோம் என்கின்ற உண்மை பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு சிலையை வணங்குகின்றார்கள் என்று குறை கூறுவதாக இருக்கக்கூடாது. இதனை சரியாக புரிந்து கொள்ளாமல் தான் பல்வேறு திருச்சபைகள் இருக்கின்றன. அனைத்தும் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். கிறிஸ்தவத்தை நாம் பிறரிடமிருந்து காப்பாற்ற தேவையில்லை, மாறாக கிறிஸ்தவர்களிடமிருந்து தான் கிறிஸ்தவத்தை நாம் காப்பாற்ற கடமைப்பட்டிருக்கின்றோம். விவிலியத்தினுடைய சரியான புரிதல் இல்லாமையும் வழிபாடு, வழிபாட்டினுடைய முறைகள், அந்த வழிபாட்டினுடைய பயன்களை சரியாக அறிந்து கொள்ளாததினால்தான் இவ்வளவு பிளவுகளானது கிறிஸ்தவத்திலே இருக்கின்றது. சமயம் என்பது ஆன்ம விடுதலையை பயனாக கொண்டது. சமயம் என்பது ஒரு கருவி. இந்த கருவியை வைத்துக்கொண்டு நாம் ஆன்ம லாபத்தை பெற வேண்டும். உனது சமயம் எனது சமயம் என்று பிரித்து பேசி, அல்லது உனது சபை எனது சபை என்று பிரித்து பேசி சமயத்துள்ளே சிக்குண்டவர்களாக, சமயத்தால் கட்டுப்போடப்பட்டவர்களாக நாம் இருப்பது முறையல்ல. இறைவன் எவ்வாறு அன்பு மிகுந்தவராக இருக்கின்றாரோ அதுபோல நாம் அந்த இறைவனை ஏற்றுக்கொண்டால், அந்த இறைவன் மீது நாம் நம்பிக்கை கொண்டிருந்தால் நாமும் அதே அன்பை பிரதிபலிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அந்த நிலை வாழ்வானது நமக்கு கிடைக்கும். எனவே அத்தகைய இறைவன் மீது நாம் நம்பிக்கை கொள்ள, அந்த அன்பை நாம் ஏற்றுக்கொள்ள, அந்த அன்பை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ள, அந்த அன்பை நாம் நம் மூலியமாக வெளிப்படுத்த இறைவனிடம் வரம் வேண்டுவோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.